மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு பிக் பிரேக்கிங்கான அப்டேட், நாங்கள் வந்து அஃபிஷியலாக பிரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலிபிரிட்டி கப்பல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஜா சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரான ஆக்ட்ரஸ் நல்கர் பிரியங்கா. ரொம்ப வருஷமாக லவ் பண்ணி அவங்க லவ் பண்ண ராகுல் வர்மாவே மேரேஜும் பண்ணிக்கிட்டாங்க டூ இயர்ஸ் பேக். அதுக்கப்புறமா அவங்க சீரியல்ல இருந்து குவிட் ஆனாங்க. அதை தொடர்ந்து மற்றும் ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணி அதுலேயுமே பாதியிலே விலகிட்டாங்க. அப்புறம் தான் ஒரு பெரிய பிரேக் அப்புறம் ரோஜா டூவில் ஆக்ட் பண்ணாங்க. அதுவுமே வந்து ரீசெண்டாக எண்ட் ஆகிடுச்சு. பட் ரீசெண்ட் டைம்ஸாக நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ், பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் ராகுல் வர்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I have separated with my love life so long ago. Stop asking me questions on that. I am alone fighting for my life. No humans and creatures are involved in my life and success. Thank you. If this can be an announcement, it's good. Thank you அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்ல, for everyone's info, me and the actress Missus Miss Priyanka Nalkari is no longer together. We have been mutually agreed and she left me and my house long time ago in August twenty twenty-four. I hope she is well and safe. Wishing her the best for what she want. Her fans, please don't ping me for any kind of info. Thank you guys. Please leave us in peace for a reason அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரியங்காவும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்னையும் எங்கள் வீட்டையும் விட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே போயிட்டாங்க அப்படின்ற விஷயத்தையும் இங்கே ஷேர் பண்ணியிருக்காங்க. இனிமே அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து என்னை எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுக்காகவும் பிங் பண்ணாதீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சிருக்காரு. அண்ட் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வந்து அஃபிஷியலாக இப்போ அவரே அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருந்து நமக்குமே வந்து அவங்க ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காரு. பிரியங்கா அண்ட் ஆக்டர் ஆக்டர் கிடையாது ராகுல், இவங்க ரெண்டு பேரும் அஃபிஷியலாக வந்து செப்பரேட் ஆகிட்டாங்க லாஸ்ட் இயரே அப்படின்ற விஷயம் ரொம்பவே ஃபேன்ஸ்க்கெல்லாம் வருத்தமாக தான் இருக்க போகுது. இப்படி ஒரு சேடான நியூஸ். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.